இரவு வானிலை அறிக்கைக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது. அதன் காரணமாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்களில் ஒரு லேசான மிதமான மழை வந்து இருந்தது. இன்னைக்கு வந்து ஒரு லேசான மிதமான மழை தான். பல இடங்களில் மழை உறுதியாகவே இன்னைக்கு டெல்டா மாவட்டங்களில், குறிப்பாக நம்மளுடைய புதுச்சேரியிலேருந்து அங்கே நம்மளுடைய டெல்டா மாவட்டம் வரைக்குமே வந்து பல இடங்கள்ல மழை வந்து பதிவாயிருந்தது. ஆனால் இருந்தாலும் கூட பெரிய மழை இல்லை. இங்கே வந்து நீங்கள் கொட்டோ கொட்டுன்னு மழை கொட்டுன்னு சொன்னீங்க, ஆனால் மழையே பெய்யலைன்னு ஒரே கேள்வி. இப்போ சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நள்ளிரவு முதல் மழைப்பொழிவு தொடங்க போகுது. சென்னையில் இன்று நள்ளிரவு, நாளைக்கு காலையிலலாம் சென்னையில் மழை தொடங்கிடும். சென்னைனா சென்னை மட்டும் கிடையாது, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், அதே போல் புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், அப்புறம் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களில் நாளைக்கு படிப்படியாக நாளை முழுவதுமே மழைப்பொழிவு கடலோரத்தில் தொடங்கி உள் மாவட்டங்களையும் படிப்படியாக அதிகரித்து நாளைக்கு இரவு நேரத்தில் மேற்கு மாவட்டங்கள் வரைக்கும் மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாக போகுது. இங்கே என்ன ஒரு சிக்கல்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டில் மழை பெய்யவே இல்லை. பெய்யவே இல்லைன்னா இயல்பை விட மழை ரொம்ப குறைவாக பெஞ்சிருக்கு. இந்த வீடியோ நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியது. அதுக்கப்புறம் தான் நமக்கு மழையே பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் நமக்கு அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்தே நம்ம கணக்கில் வச்சுக்கிடுவோம். வடகிழக்கு பருவமழை காலங்கிறது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதத்தில் நமக்கு வடகிழக்கு பருவமழையில் மழை கிடைக்கணும். இப்போ அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு நவம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ஊரில் உங்கள் மாவட்டத்தில் என்ன நிலவரங்கிறத இப்போ நீங்கள் தெளிவாக பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் -30% மழை குறைவாக பெஞ்சிருக்கு. இயல்பை விட மழை குறைவாக தான் அரியலூரில் மழை பதிவாயிருக்கு. அதே போல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இயல்பை விட மழை வந்து 41%, -41% மழை வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் மழை குறைவாக பதிவாயிருக்கு. அதே போல் சென்னை மாவட்டத்தில் -26% மழை இயல்பை விட மழை குறைவாக பதிவாயிருக்கு. இந்த தேதிக்குள்ள மழை கூடுதலாக கிடைக்கணும், ஆனால் -26% குறைவு தான். சென்னையிலேயே மழை இல்லை. அதே வேளையில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நமக்கு அங்கேயுமே -16% மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. கோயம்புத்தூரில் கூட நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு பெய்யலை. அதே போல் கடலூர் மாவட்டத்தில் -25%. கடலூர்லலாம் எப்போவுமே இயல்பை விட கூடுதலான மழை தான் பெய்யும். ஆனால் இந்த வாட்டி -25% மழை குறைவாக இருக்குது கடலூர் மாவட்டத்திலேயே. அதே வேளையில் தருமபுரி மாவட்டத்தில் -1% மழை குறைவு.
அதே போல் திண்டுக்கல் மாவட்டத்தில் -37% மழை குறைவு. திண்டுக்கல்ல -37%னா மழை வந்து இயல்பை விட ரொம்ப குறைவாக பெஞ்சிருக்கு. அதே போல் ஈரோடு மாவட்டத்தில் உங்களுக்கு வந்து +2%. ஈரோட்டில் வந்து இயல்பை விட மழை வந்து இயல்பை ஒட்டி தான் இருக்குது. அங்கே வந்து கொஞ்சம் நல்லா தான் பெஞ்சிருக்கு. கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் -3% மழை குறைவு. அதே போல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் -8% மழை குறைவு. காஞ்சிபுரத்தில் -8% மழை குறைவாக பெஞ்சிருக்கு இயல்பை விட. அதே போல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா -11% மழை குறைவு. கன்னியாகுமரியிலையும் மழை பெய்யலை, இயல்பை விட குறைவாக தான் பதிவாயிருக்கு. அதே போல் காரைக்காலில் பார்த்தீங்கன்னா -41% மழை குறைவு. அதாவது நமக்கு அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து இந்த நாள் இன்னைக்கு வரைக்கும் பெய்ய வேண்டிய மழையை விட ரொம்ப குறைவாக தான் -41% மழை குறைவுனா இயல்பை விட ரொம்ப குறைவாக பெஞ்சிருக்கு. அதே போல் கரூர் மாவட்டத்தில் -33% மழை குறைவு. கரூர்லையுமே மழை பெய்யலை, இயல்பை விட குறைவான மழை தான். அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் -11% மழை குறைவு. கிருஷ்ணகிரியிலையும் மழை பெய்யலை, இயல்பை விட மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. அதே போல் மதுரை மாவட்டத்தில் உங்களுக்கு வந்து -14% மழை குறைவு. மதுரையிலையுமே மழை இல்லை. அதே போல் மயிலாடுதுறை மாவட்டத்தில், மயிலாடுதுறையில் பார்த்தீங்கன்னா, அதாவது மயிலாடுதுறை மாவட்டத்தில் -32% மழை குறைவு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் -32% மழை குறைவாக பதிவாயிருக்குங்க. இயல்பை விட நமக்கு பெய்ய வேண்டிய மழையை விட மைனஸ் எவ்வளோ 32% மழை குறைவு மயிலாடுதுறையில். இன்றைக்கெல்லாம் பேஞ்சிருக்கு. இப்போ நாளைக்கு உள்ள நிலவரத்தை நாளைக்கு பார்க்கலாம். இப்போ உள்ள நிலவரம் இதுதான் இன்னைக்கு வரைக்கும். அதே போல் நாகப்பட்டினத்தில் எவ்வளோதான் மழை பெஞ்சாலும் நாகப்பட்டினம் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் -51% மழை குறைவு. நாகப்பட்டினத்தில் -51% மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து இந்த நாள் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் -51%. அதே போல் நாமக்கல் மாவட்டத்தில் -11% மழை குறைவு. நாமக்கல் மாவட்டத்திலையும் -11% மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. அதே போல் நமக்கு ரொம்ப முக்கியமாக நீலகிரியில் வந்து இயல்பை ஒட்டி இருக்கு. நீலகிரியில் பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு நமக்கு பெஞ்சிருச்சு. அதே போல் பெரம்பலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் -40% மழை குறைவு, ரொம்ப குறைவாக பதிவாயிருக்கு. பெரம்பலூரில் இயல்பான அளவு கூட மழை பெய்யலை. அதே போல் புதுச்சேரி மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து -17% மழை குறைவு. இயல்பை விட மழை புதுச்சேரியிலே மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு இந்த நாள் வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும் அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து. அதே போல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் -19% மழை குறைவு. புதுக்கோட்டையிலையுமே மழை பெய்யலை. அதே போல் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா -2% மழை குறைவு. அங்கேயுமே குறைவாக தான் பதிவாயிருக்கு, 2% குறைவு.
அதே போல் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா +66% மழை கூடுதலாக பதிவாயிருக்கு. ராணிப்பேட்டையில் கூடுதலான மழை. இதுக்கு காரணம் என்னென்னா மொந்தா புயல் வந்து முன்னாடி வந்துட்டு ஆந்திராவுக்கு போணுச்சுல, அதனால ராணிப்பேட்டையில் இயல்பை விட ரொம்ப கூடுதலான மழை பெஞ்சிருக்கு. அதே போல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் பார்த்தீங்கன்னா -30% மழை குறைவு. சேலத்துலையுமே ஒழுங்காக மழை பெய்யலை. அதே வேளையில் சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா -11% மழை குறைவு. சிவகங்கையிலையுமே மழை பெய்யலை. அதே போல் தென்காசியில் பார்த்தீங்கன்னா +3%. அங்கே இயல்பை விட கூடுதலாக தான் மழை பதிவாயிருக்கு தென்காசி மாவட்டத்தில். தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் -20% மழை குறைவாக பதிவாயிருக்கு. தஞ்சாவூர்லேயும் மழை இல்லை, -20% மழை குறைவு. அதே வேளையில் அடுத்து தேனி மாவட்டத்தில் வந்து -17% மழை குறைவு. தேனிலையும் மழை இல்லை, -17% மழை குறைவு. அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் +57% மழை கூடுதல். திருநெல்வேலியில் இந்த வருஷம் வந்து இயல்பை விட ரொம்ப கூடுதலான மழை. அங்கே தென் மாவட்டத்தில் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுனுச்சு, அதனால் திருநெல்வேலியில் இயல்பை விட +57% மழை கூடுதல். அதே போல் திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா +19% மழை கூடுதல். திருப்பத்தூர் இங்கே இந்த மொந்தா புயல்னால நமக்கு மழை கிடச்சிச்சு, திருப்பத்தூர்லேயும் +19% கூடுதல். அதே போல் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் +9% மழை கூடுதல். திருப்பூர் மாவட்டத்தில் -36% மழை குறைவு. திருப்பூர் மாவட்டத்தில் மழையே இல்லை, திருப்பூரில் மழையே இல்லை, -36% மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. அதே வேளையில் அடுத்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் +9% கூடுதல். திருவண்ணாமலையில் பெய்ய வேண்டிய மழைப்பொழிவை விட கூடுதலாக தான் பதிவாயிருக்கு. திருவாரூர் மாவட்டத்தில் -13% மழை குறைவு. திருவாரூர் மாவட்டத்தில் இப்போ இன்றைக்கெல்லாம் கூட மழை பெஞ்சிருக்கும், ஆனால் அங்கே -13% மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு இந்த நாள் வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும். அதே போல் தூத்துக்குடி மாவட்டத்தில் -11% மழை குறைவு. அதே போல் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் -16% மழை குறைவு. அதே போல் வேலூர் மாவட்டத்தில் வேலூரில் பார்த்தீங்கன்னா +59% மழை கூடுதல். அங்கே வந்து கூடுதலாகவே மழை வந்து வேலூரில் பதிவாயிருக்கு. அங்கே முன்னாடி பதிவானுச்சு, அங்கே ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேலூர், கிருஷ்ணகிரி அந்த பகுதியிலலாம் பதிவாயிருந்தது. அதே போல் விழுப்புரம் மாவட்டத்தில் +14% மழை கூடுதல். விழுப்புரத்தில் இயல்பை விட மழை கூடுதலாக தான் பதிவாயிருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா +18% மழை கூடுதல் தான், இயல்பை விட கூடுதல் தான் மழை வந்து பதிவாயிருக்கு. இப்போ ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு 28 சென்டிமீட்டர் எப்போ அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து இந்த நாள் வரைக்கும். ஆனால் பெஞ்சிருக்கிறது 25 சென்டிமீட்டர் தான். இது இயல்பை விட -9% மழை குறைவு.
அப்போ இப்போ என்னதான் மழை வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டினாலும், 20 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர்னு பெஞ்சாலும் இங்கே தான் எல்லாம் மைனஸில் கிடக்க. மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாறினா தானே மழை இயல்பை விட கூடுதலாக மாறும். அதுக்கு இன்னைக்கு நம்ம மழையை எதிர்பார்த்தோம்ல, இன்னைக்கு நான் சொல்லவே இல்லை. திங்கக்கிழமை 3 நாள் நீங்கள் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். என் சேனலில் நீங்கள் பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை 3 நாள் சொல்லியிருந்தேன். நீங்கள் இன்றைக்கே ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. இப்போ சென்னையில் இன்னைக்கு எல்லா மாவட்டங்கள்லையும் இரவிலிருந்து படிப்படியாக மழை தொடங்கும். அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அங்கே மேகத்தோட இன்னைக்கு வந்து ஒரு சும்மா அதனுடைய சலனம் தான் இன்னைக்கு ஒரு மழையாக இருந்தது. காரைக்கால்லேருந்து டெல்டா வரைக்கும் இன்னைக்கு ஒரு அதோடைய ஒரு ஒரு வெளி சுற்று சும்மா ஒரு மேகம் இப்படி பட்டது தான். நாளைக்கு தான் அதாவது நீங்கள் பார்க்க போகிற மழையே நாளைக்கு தான். இப்படி சொல்லி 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 நீங்கள் எப்படி ஏமாத்துறீங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்க மாட்டீங்க. நாளைக்கு காலையில் எல்லா இடத்துலையும் மழைப்பொழிவு தொடங்கிடும். நாளை முழுவதும் மழை இருக்கும். நாளைக்கு முழுக்க மழை உண்டு. நாளைக்கு மழை பெய்யலைன்னா அப்புறம் மழையே இருக்காதா? அடுத்த நிகழ்வு வருது. நமக்கு வந்து வானிலை என்பது நம்ம வந்து இப்போ வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியெல்லாம் தான் சொல்கிறோம். அப்போ நம்ம வந்து சொல்கிறது தான் ஆய்வு பண்ணி இந்திய வானிலை மையம் எச்சரிக்கை கொடுத்தாங்க, எல்லாருமே எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்னால் மழை பெய்ய மாட்டேங்குது. அப்புறம் அவங்கெல்லாம் படிச்சிருக்காங்களா என்ன? படிக்காமல் சும்மா வேலை பார்த்துட்டு இருக்காங்களா கேட்குறேன். அவங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லை. இந்திய வானிலை மையம், சென்னை வானிலை மையத்தெல்லாம் சும்மா உட்காந்துருக்காங்களா? அவங்களாம் படிச்சுட்டு போய் இந்த வேலை தான் பார்க்குறாங்களா என்ன? அதெல்லாம் நாளைக்கு எல்லாரும் பார்ப்பீங்க. நாம் என்ன சொல்ல வரோம்னா, அவங்க சொன்னோன்னே மழை பெய்யாது. அவங்க சொன்னதுலேருந்து அடுத்த 24 மணி நேரத்தில் நீங்கள் வேணால் பாருங்கள். நாளைக்கு நான் அவங்க சொல்கிறதுக்கு இல்லை, நான் சொல்கிறேன் என்னுடைய ப்ரிடிக்ஷன். நாளைக்கு உறுதியாக தமிழ்நாட்டில் மழை உண்டு. எல்லா பகுதியிலையும் எல்லா மாவட்டங்கள்லையும் நாளைக்கு மழை உறுதி. நீங்கள் வேணால் பாருங்கள், நாளைக்கு காலையிலேருந்து மழைப்பொழிவு அனைத்து பகுதியிலையும் தொடங்கிவிடும். படிப்படியாக நாளைக்கு முழுவதும் மழை இருக்கும். நமக்கு செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மழை உண்டு. செவ்வாய்க்கிழமை வரைக்கும் உண்டு. செவ்வாய்க்கிழமை மாலையிலேருந்து படிப்படியாக மழை விலகிடும். இதுதான் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய அறிக்கை. இந்த மைனஸ் எல்லாம் பார்த்தவங்க கண்டிப்பாக தெரியும், அப்போ மைனஸில் இருக்குது. நம்ம ஊரில் என்னதான் மழை பெஞ்சாலும் இதெல்லாம் இயல்பை விட கூடுதலாக மாறுறதுக்கு எப்போ ஆக போதோ அந்த லெவலுக்கு மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டினா தான் ப்ளஸ்ஸாக மாறும். ப்ளஸ்ஸாக மாறினா தான் இயல்பை விட கூடுதலாக மழை மாறி இருக்குன்னு அர்த்தம். இதை பற்றியெல்லாம் நம்ம குரூப்பில் அந்த நான் இப்போ ஃபோட்டோவில் காமிச்ச எல்லாமே நம்ம WhatsApp குரூப்பில் போட்டிருக்கோம். நீங்கள் WhatsApp குரூப்புக்குள்ளே வாங்க, எல்லாத்தையுமே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.